கோடியக்கரையிலிருந்து மீன்பிடிக்க சென்ற மயிலாடுதுறை மாவட்டம் மற்றும் நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த 9 மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் வானகிரி மீனவர் கிராமத்தைச் சேர்ந்த தங்கராஜ் என்பவருக்கு சொந்தமான ஃபைபர் படகு மற்றும் பெருமாள்பேட்டை மீனவர் கிராமத்தைச் சேர்ந்த பொன்னுக்குட்டி என்ற மீனவருக்கு சொந்தமான படகில் பாலகிரியைச் சேர்ந்த தங்கராஜ், மதன், ராமலிங்கம், பெருமாள்பேட்டையைச் சேர்ந்த அன்புராஜ், குமார், கௌஷிக், ரீகன், பொன்னுக்குட்டி ஆகிய மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த 8 மீனவர்கள் மற்றும் நாகப்பட்டினம் அக்கரைப்பேட்டை திடீர்குப்பத்தைச் சேர்ந்த செல்வராஜ் ஆகிய 9 பேர் 2 ஃபைபர் படகுகளில் நாகை மாவட்டம் கோடியக்கரையிலிருந்து நேற்று மதியம் கடலுக்குள் மீன்பிடிக்க சென்றனர். அவர்கள் கோடியக்கரைக்கு தென்கிழக்கு பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக தெரிவித்து 9 மீனவர்களை கைது செய்து இலங்கை காரைநகர் துறைமுகத்திற்கு அழைத்துச் சென்றனர். அங்கு இலங்கை மீன்வளத்துறை அதிகாரிகள் மூலம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.